அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி Concept Testing அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ப்ராடக்ட் மார்க்கெட்டில் லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ இந்த ப்ராடக்ட் நிஜமாகவே மக்கள் வாங்குவாங்களா, இதற்கான ஸ்கோப் மார்க்கெட்டில் இருக்கா அப்படின்ற ஆன்சரை தெரிஞ்சுக்க யூஸ் பண்ணுறது தான் Concept Testing. ஸோ இந்த வீடியோவில் Concept Testing எப்படி நாங்கள் ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படின்றத ரியல் டைம் கிளைண்ட் எக்ஸாம்பிளோட நான் காமிக்க போகிறோம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு எங்களோட கிளைண்ட்டை பற்றி சொல்லிடுறோம். ஸோ கிளைண்ட் வந்து from US. So one of the client யூஎஸில் இருக்காங்க. அவங்க பார்ட்னர் வந்து chennai யில் இருக்காங்க, சரிங்களா? ஸோ அவங்களோட அப்ஜெக்டிவ் வந்து என்னென்னா, ஸோ அவங்க வந்து ரொபாட்டிக் சிஸ்டம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தான் இனிஷியல் ஸ்டேஜில் இருக்குது. ஸோ உங்களுக்கு தெரியும் இல்லையா, வேர் ஹவுசஸில் இருக்கிற வெயிட்டான பொருட்கள், ஸோ அதை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு அவங்க மேனுவல் ட்ராலிஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மேனுவல் ட்ராலிஸ்க்கு பதிலாக அவங்க ரொபாட்டிக் சிஸ்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அந்த கான்செப்ட் தான் அவங்க வேலிடேட் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த கான்செப்ட் உண்மையிலேயே ஸ்கோப் இருக்கா, இல்லை அந்த மாதிரி ஸ்கோப் இருந்தால் ஸோ எத்தனை பேர் அதை வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க, வாங்க ரெடியாக இருந்தால் எத்தனை ரூபாய்க்கு வாங்க ரெடியாக இருக்காங்க. ஸோ அப்புறம் பெயின் பாயிண்ட்ஸ் அவங்க என்ன வேர் ஹவுஸில் இதை தவிர வேறு என்னென்ன பெயின் பாயிண்ட்ஸ்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த பெயின் பாயிண்ட்ஸை ரிசால்வ் பண்ணி எப்படி நம்ம இந்த ரொபாட்டை இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸோ அதான் இந்த ப்ராஜெக்டோட ஸ்கோப், ஓகேங்களா? ஸோ பேசிக்காக இப்படி தான் அப்ஜெக்டிவ் கொடுத்துருவாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த அப்ஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ப்ரொப்போசல் ஒன்று அனுப்பிட்டோம், இந்த மெத்தடாலஜி நாங்கள் ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. ஸோ மெத்தடாலஜியில் என்னென்னா குவான்டிடேட்டிவ் இல்லைனா குவாலிட்டேட்டிவ். குவான்டிடேட்டிவ்னா ஸ்ட்ரக்சரல் கொஸ்டின்ஸ், குவாலிட்டேட்டிவ்னா 1 and 1 interview. So இதில் நாங்கள் யூஸ் பண்ணது என்னென்னா குவான்டிடேட்டிவ் அப்புறம் குவாலிட்டேட்டிவ் போத். ஸோ 50 குவான்டிடேட்டிவ் அப்புறம் 5 குவாலிட்டேட்டிவ் இன்டர்வியூ யூஸ் பண்ணோம். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் இப்போ பார்க்குறது கொஸ்டினர். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் தான் நாங்கள் வேர் ஹவுசஸ் மேனேஜர் அப்புறம் டிசிஷன் மேக்கர்ஸ் அவங்கக்கிட்ட எல்லாம் கேட்போம். ஸோ என்ன மாதிரி பேலட் யூஸ் பண்ணுறீங்க, என்ன மாதிரி பெயின் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு வருது, ஸோ எங்களோட பர்சன் இந்த மாதிரி தான் போய் அவங்கள ட்ரெயின் பண்ணி நாங்கள் அனுப்பிடுவோம். ஸோ கேட்டுட்டு அதுக்கப்புறம் அனலைஸ் பண்ணுவோம். ஸோ என்ன மாதிரி ரிசல்ட்ஸ் வந்திருக்கு, ஸோ ஓவராலாக என்னென்ன ரிசல்ட்ஸ் வந்திருக்கு, என்ன மாதிரி ப்ரைஸ் பாயிண்ட்ஸ் அவங்க ரெடியாக கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க, அந்த மாதிரி, ஓகேங்களா? ஸோ பேசிக்காக இப்படி தான் ஒர்க் ஆகும். ஸோ ஓவராலாக டேட்டா அனலைஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி இன்சைட்ஸ் நாங்கள் கொடுத்துருவோம், ஒரு பிபிடி ப்ரெசன்டேஷன்ஸ். ஸோ அவங்களுக்கு என்னென்ன நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணோம், ஸோ என்னென்ன நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும், என்னென்ன பெயின் பாயிண்ட்ஸ் இருக்குது, எவ்வளோ ரூபா உங்களோட மார்க்கெட் வேல்யூவாக இருக்குது, உங்களோட ப்ராஜெக்ட் என்னது, உண்மையிலே ஸ்கோப் இருக்கா இல்லையா அப்படின்றது மாதிரி ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருவோம். ஸோ அதனால் கிளைண்ட்டுக்கு என்ன ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்னா, ஓகே நம்ம ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப வேலிடாக இருக்குது, ஓகே நம்ம ஃபர்தராக மூவ் பண்ணலாம். ஸோ இந்தந்த ரெக்கமெண்டேஷன் பண்ண பாயிண்ட்ஸை வச்சு நம்ம ஃபர்தராக நம்ம ஐடியல் ஸ்டேஜில், ஐ மீன் இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கிற ரோபோட்டை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலாம் அந்த மாதிரி. ஸோ So நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ண எல்லா ரெக்கமெண்டேஷனும் நாங்கள் ஷேர் பண்ண முடியாது. அஃப்கோர்ஸ் இன்னும் நான் கான்ஃபிடென்ஷியாலிட்டி இருக்கு இல்லையா? ஸோ அதனால் நான் இந்த ப்ராஜெக்டில் நாங்கள் கொடுத்த இன்ஃபர்மேஷன் என்னென்னா, லைக் ஒரு சில இன்ஃபர்மேஷன் மட்டும் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நிறைய நிறைய வேர்ஹவுஸ் மேனேஜர்ஸ் அந்த ரொபாட்டிக் சிஸ்டம் வாங்குறதுக்கு ரொம்ப வில்லிங்காக இருந்தாங்க. ஸோ approximate numbers நான் சொல்ல, மோர் தென் 50% அவங்க வில்லிங்காக இருக்காங்க. ஸோ எவ்வளோ ப்ரைஸ் ரேஞ்சுன்னா, so from 15,000 to even 5 lakh வரைக்கும் அவங்க ஸ்பெண்ட் பண்ண ரெடியாக இருக்காங்க. ஸோ ஆவரேஜாக ஒரு ரேட் போட்டால் கூட chennai யில் மட்டும் ஒரு 3000 வேர்ஹவுசஸ் இருக்குது. அதை கால்குலேட் பண்ணாலே அவங்களோட மார்க்கெட் வேல்யூ சம் க்ரோர்ஸில் வந்துடும். ஸோ இந்த மாதிரி ரெக்கமெண்டேஷன் நிறைய நாங்கள் அந்த டேட்டாவிலேருந்து கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருவோம். So they get some idea about their project and their perception. So this is what we are doing. So இனிஷியலாக அவங்க அப்ஜெக்டிவ் தருவாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் கொஷினை ரெடி பண்ணுவோம், அதுக்கப்புறம் அனாலிசிஸ் நடக்கும், அதுக்கப்புறம் அந்த டேட்டாலேருந்து இன்சைட்ஸ் கொடுப்போம். ஸோ அந்த இன்சைட்ஸ்லேருந்து அவங்களுக்கு பெட்டர் கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இதான் கான்செப்ட் டெஸ்ட்டோட ஒரு ப்ராசஸ். ஸோ இந்த கான்செப்ட் டெஸ்ட் முடிஞ்சது அப்புறம் என்னென்னா, அந்த ப்ராடக்ட் டெவலப் பண்ணுவாங்க. அந்த ப்ராடக்ட் டெவலப் பண்ணால் ப்ராடக்ட் டெஸ்டிங்னு ஒன்று நடக்கும். அதுக்கப்புறம் பிராண்ட் ட்ராக்கிங். ஸோ இந்த மாதிரி ரிசர்ச் அப்படியே போயிட்டு இருக்கும். ஸோ இது startups மட்டும்தான் இந்த கான்செப்ட் டெஸ்ட்டா அப்படின்னா இல்லவே இல்லை. ஸோ இது ஆட்டோமொபைலுக்கும் யூஸ் பண்ணலாம், எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம யூஸ் பண்ணலாம். Like automobile, health care, manufacturing, எல்லா செக்டர்ஸுமே இந்த கான்செப்ட் டெஸ்ட்லேருந்து பிராண்ட் ட்ராக்கிங்லேருந்து எல்லாமே யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ எப்போவுமே before launch the product, test the product அப்படின்வாங்க. ஸோ உங்கள் ப்ராடக்ட்டை எப்போவுமே லான்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி டெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு ஒரு பெட்டர் கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ நம்ம ஸ்கோப் என்னது, நம்ம மார்க்கெட் வேல்யூ என்னது, ஸோ நம்ம ஃபர்தராக மூவ் பண்ணலாமா, நெக்ஸ்ட் ஸ்டெப் எப்படி மூவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கிளாரிட்டியோடு நீங்கள் மூவ் பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் பெரிய பெரிய கம்பெனிகள் எப்போவுமே ஏதாவது ஒரு புது ப்ராடக்டாக இருந்தாலும் சரி, அதை பழைய ப்ராடக்ட் அப்டேட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, marketresearch பண்ணிட்டு தான் அவங்க ஃபீல்டுக்குள்ளே நுழைவாங்க. Automobile sector, manufacturing, mobile phone. So நீங்கள் பார்க்குற எல்லா பொருட்களுமே, எல்லா பிராண்டுமே marketresearch பண்ணிட்டு தான் அவங்க ஃபீல்ட்லேயே இறங்குவாங்க. So this is the kind of information. So STS research நாங்கள் லாஸ்ட் 10 வருஷமாக marketresearch பண்ணிகிட்ருக்கோம். ஸோ லீடிங் கம்பெனியோட ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது உங்கள் கம்பெனிக்கு marketresearch பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஸோ வெப்சைட், எங்கள் வெப்சைட் இருக்குது, அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். So visit www.stsresearch.in. So thank you and have a nice day.